Hello friends, welcome to Thottamum Thoppum. Video எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, மாட்டில் பால் கறக்கிற வீடியோ தாங்க. லைவாக பேசி எடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு எடுக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடு கன்று எல்லாமே வந்து ரெடியாக இருக்குங்க. நாம் கறந்தாச்சு. யார் இவ்வளோ சவுண்டு எழுப்பிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க இவர். சரி ஓகே, ஒவ்வொரு மாடாக கறக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான வெப்பன்ஸும் எடுத்தாச்சு. பாப்பு வந்து வீடியோ எடுக்கிறா, நான் வீடியோ வந்து பால் கறக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாங்க வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிளாக்கி கறந்துடலாங்க. அவள் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுட்டா அவள் தான் கண்ணுக்குட்டி நேராக வரைக்கும் ஊட்டும். முதல்ல இதை கறந்துடலாம். 3 மாடுமே நான் கறக்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை கறந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டியை வந்து குயிக்காக பால் குடிக்கிறக்கும் நம்ம கட்டுறக்கும் கரெக்டாக இருக்குங்க. சரி வீடியோக்குள்ளே போகிறேங்க. பாப்பு வந்து எடுக்கிறா. மாட்டில் எந்த சைடு உட்காந்து பால் கறக்கணும்னு தெரியுமா பாப்பு உனக்கு?
தெரியலையேம்மா. அதில் என்ன இருக்கு?
இந்த சைடுக்கு தான் உட்காந்து பார்க்குறோம். அப்படி இல்லை இல்லை, அதனால தான் நான் கண்ணுக்குட்டி அந்த பக்கம் பிடிச்சி விட்டேன். அவன் என்ன பண்ணுறான்னு பாடுறா. டேய் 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 போடா.
ஏம்மா ஏம்மா இந்த சைடுக்கு வந்து எடுக்கணும்?
அந்த சைடு உட்காந்து கறந்தோம்னா எட்டி வச்சிருந்தா. எப்பவுமே மாட்டுக்கு இடதுபுறம் இருக்கிற மாதிரி தான் நாம உட்காரணும்.
ஓஹோ, எதுக்குமா கழுவுற?
அது வந்து மடி கழுவி கறந்தா தாண்டா பால் வந்து சிறக்கும். அது இல்லாம மடியில வந்து சாணி அது இது எல்லாமே இருக்கும் தங்கம்.
ஓஹோ
எப்பவுமே ஃபர்ஸ்ட் பால் கறந்து தானே கழுவித்தானே பால் கறக்கணும்.
ஓஹோ.
இரு, அவன் குடிக்கட்டும், அவன் 2 காம்புல குடிக்கட்டும், கொஞ்சமா கறந்துக்கலாம்.
ம்,
பாரு, இந்த காம்பு வந்து சிறந்துருச்சு.
எப்படிம்மா சொல்கிற?
காம்பு பெருசாயிருச்சு பாரு, தெரியுதா?
ஆமாம்
காம்பு முதல்ல இருந்ததுக்கு எவ்வளோ பெருசாயிருக்குன்னு பாரு. அப்படின்னா பால் வந்து டீ டீ பிளாக்கா இங்கே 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 குடுறா, அங்கே குடுறா.
ஆமாம்மா.
சரி, அது ரெண்டுலேயும் கறக்குறேன்.
ஆ,
கொஞ்சமாக கறந்துட்டு விட்டுறலாம் தங்கம். கண்ணுக்குட்டி குடிக்கட்டும், அப்புறம் லாஸ்ட்ல கறந்துக்கலாம் மிச்சம் இருந்தா.
சரிம்மா. அது ஏம்மா அந்த மிச்சத்தை கறக்குறோம்?
கண்ணுக்குட்டி வந்து 45 நாளைக்கு தண்ணி மட்டும்தான்டா குடிக்கும், வேற எதுவும் குடிக்காது. அதுக்கு வந்து சாப்பாடே வந்து பால் மட்டும்தான். வயிற்றுக்கு வந்து ஃபுல்லாக விட்டுறணும் 45 நாளைக்கு.
ஓ
மீதி இருக்கிற பாலை கறந்துக்கலாம். நம்ம மாடு வந்து இன்னும் கொஞ்சம் பால் திரும்புறதுக்கு இன்னொரு வாரம் ஆகும். எவ்வளோ பால் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? பூரா பாலையும் கறந்துட்டோம்னா கண்ணுக்குட்டிக்கு பாலுக்கு
ஓ
கொஞ்சமாக கறந்துட்டு அடுத்த மாட்டுக்கு போகலாம். இப்போ வீடியோ இல்லை அப்படின்னா வந்து கண்ணுக்குட்டி கறந்ததுக்கு குடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆத்தா கறப்பாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுனால வந்து நம்ம கொஞ்சமாக அந்த மாட்டில் கறந்துட்டு அந்த மாட்டுக்கு போகலாம்.
ஆ.
அவன் எப்படி குடிக்கிறான்னு பாரு.
<laughs>
கண்ணுக்குட்டி பால் இருக்கு இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியுமாடா? தெரியுமாடா தங்கம்?
இல்லை.
கண்ணுக்குட்டி வாலாட்டும் போய் பாரு. பால் வந்து மடியில இருக்கு அப்படின்னா கண்ணுக்குட்டி வாலாட்டும். அதுதான் வந்து பால் குடிச்சிட்டு இருக்குதுங்கிறது அர்த்தம்.
ஆமாம்மா.
வாலாட்டுதா?
ஆமா.
வாயில நுர பாரு, நுர வருமான்னு பாரு.
ஆ ஆமாம்மா.
இதெல்லாம் தான்டா சிம்டம்ஸு.
ஓ, வெட்டினரி டாக்டராம்மா?
இல்லடா, இங்க பாருடா தங்கம், இந்த காம்பு வந்து பூ காம்புடா, ரொம்ப டைட்டாவெல்லாம் இருக்காது. ஆனா காம்பு வந்து நீளம் இல்லை பாரு. நீ க்ளோஸ்ல காமி, இங்க பாரு, காம்பு நீளம் இல்லை, நம்ம கைக்கு வந்து பத்தாது. இந்த மாடு வந்து இப்போதான் இது மூணாவது இது, அதனால வந்து இன்னும் காம்பு நீளம் ஆகலை. நான் கொஞ்சம் வயசாயிருச்சு அப்படின்னா காம்பு வந்து நீளமாயிரும்.
ஓ
இங்க பாரு, இப்படி கை பிடிச்சோன்னு வையேன், நல்லா பிடிக்கிற இடம் இருந்தா தானே கறக்க முடியும். ஆனா கறக்கிறதுக்கு வந்து டைட்டா இருக்காது, லூஸா இருக்கும்.
ஆமா.
கறக்கிறது ஈஸி,
பூக்காம்புனா லைட்டா இருக்குமா?
சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டா இருக்கும்.
கெட்டி காம்பு அப்படின்னா டைட்டா இருக்கும்.
அதுக்கு என்ன பேரு?
அதுக்கு என்ன காம்புன்னு சொல்லுவாங்களே, தெரியலையடா. காம்பு வந்து டைட்டா இருக்கும், அவ்வளவுதான். சரி, இந்த மாடு இது பால் குடிச்சுக்கிட்டும் தங்க, மீதி இருந்தா கறந்துக்கலாம்.
ஓ
அடுத்த மாட்டுக்கு போலாமா?
ஓகே. ஆ
இது வந்து செவலச்சட்டை மாடு, சரியா?
ஆ
நம்ம வீட்டு ரவுடி பேபி. காம்பு எவ்வளவு சிறுசா இருக்குன்னு பாரு. நான் தண்ணி அடிக்கடிக்க எவ்வளவு பெருசாகுதுன்னு பாரு. இருக்கிற மாட்டிலேயே வந்து ரவுடியும் இவன் தான், 30 ஃப்ளோவும் இவன் தான். எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கங்க சாணியாக்கி வச்சிருக்கான்.
ஆ அட ஆமாம்மா, இப்பதானே குளிக்க விட்டோம்.
ஆமா, இப்போ குளிச்சு விட்டாலும் சாணி ஆக்கிடுவான். அவனோட வேலையே அதுதான்.
ஆமாம்மா, காம்பு பெருசா இருக்கு.
இன்னும் பெருசாகும் பாரு. இது எதுக்காக வந்து இப்படி தண்ணி இறைக்கிறதுனா தங்கம், நாம் நீவி குடுக்க குடுக்க அதுவா சறக்க ஆரம்பிச்சிரும்.
ஸ்டார்டிங். ஆ
ஆக்சுவலா வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு தான் நாம பால் கறக்கணும், சரியா?
ஆ
நாம வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விடுறதுக்கு சாக்காட்டு பட்டுக்கிட்டு இந்த வேலை செய்யறது.
ஆ
நம்ம வீட்டு மாடுக்கு எல்லாமே வந்து அப்படித்தான்டா தங்கம். தண்ணி அடிச்சு பாலை கறந்துருவோம், லாஸ்ட்ல தான் கண்ணுக்குட்டி அவுத்து விடுவோம். அதனால வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு சிறக்க வைக்கணும்ட்டு இல்லை, நாம தண்ணி அடிக்கிறதுலயே சிறந்துக்கும். இன்னும் எவ்வளவு பெருசு காம்பாகுதுன்னு பாரு.
அப்பளையா இருந்ததுக்கு இப்போ அதை விட பெருசா இருக்குமா?
இன்னும் பெருசாகும் பாரு.
இது என்னம்மா போடுறீங்க?
தங்கம், இது விளக்கெண்ணெய்டா தங்கம். வெண்ணெய் டப்பா எங்கே வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல, அதனால வீட்டில் இருந்த விளக்கெண்ணெயும் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ
ஒரு விளக்கெண்ணெய் மறைச்சிக்கெண்ணெய். சைடு எஃபெக்ட் வெண்ணெய்க்கும் விளக்கெண்ணெய்க்கும் காம்பு எதுவும் ஆகாதுடா. இல்லைன்னா காம்பில் வந்து மருகு வரும். தெரியுதா தங்கம் எவ்வளோ பெருசாயிருச்சுன்னு?
ஆமாம்மா.
ரொம்ப கிரிப்பாக இருக்கு பாரு, தெரியுதா?
ஆ ஆ
சரி, நான் கறக்குறேன். லாஸ்ட்ல இந்த மாட்டுக்கு வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுக்கலாம் தங்கம். இது மேலே கண்ணுக்குட்டி வந்து நல்லா பில்லு தின்னு பழகிருச்சு.
ஆ ஆ.
அதனால வந்து நம்ம பால் வந்து லைட்டாக விட்டால் போதும். இதுக்கு வயிறு நம்ம பால் விடணும்னு இல்லை.
எப்படிம்மா இவ்வளோ சீக்கிரமா கறக்குறீங்க?
சீக்கிரமெல்லாம் இல்லைடா தங்கம், என்னை விட எல்லாம் ஃபாஸ்ட்டாக கறப்பாங்க. நாமெல்லாம் இப்போத்தானே கறந்து பழகியிருக்கோம். இவ்வளோ ஃபாஸ்ட்.
முதல்ல எல்லாம் முக்காலி இல்லாமையே உட்காருவீங்க, ஆனா இப்போ முக்காலி இல்லாம உட்கார மாட்டேங்கிறீங்க.
ஐயோ, ஃபஸ்ட்டு கறந்துட்டு இருந்தேன், இப்போ கறக்க முடிவதில்லை.
ஆ ஓவர் வெயிட்னாலயா?
ஓவர் வெயிட்டுன்னெல்லாம் சொல்ல முடியாது, என்னால் உட்கார முடியறதில்ல.
ஆ.
அதனால சௌரியமாக இருக்கட்டுமே அப்படின்னு உட்காந்து வந்துக்கிறேன். வெயிட்டும் ஒரு காரணம்னு வச்சுக்குவேன். ஏன்டி இப்படியெல்லாம் டேமேஜ் பண்ணுற?
இது என்னம்மா இதுக்கு தோடு குத்தி இருக்கு?
தோடு இல்லடா தங்கம், நாம வந்து ஆவின இதுக்கான பால் ஊத்துறோம் சொசைட்டிக்கு.
ஆ ஆமா.
அந்த இதுல வந்து வருஷம் ஒருக்கா வந்து தடுப்பூசி போடுவாங்கடா.
ஆ.
அந்த தடுப்பூசி போட்டா வந்து இப்படி வந்து அந்த தடுப்பூசி போட்டதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் அது.
ஓ, அப்ப நம்ம எல்லா மாட்டுக்குமே இதானா?
நம்ம வீட்டு மாடுங்க எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆ
அப்பிச்சியூர்ல இருந்து வந்த மாட்டுல இருக்காது. அப்பிச்சியெல்லாம் தனியார் சொசைட்டிக்கு தானே ஊத்துறாங்க.
ஆமா.
அதனால வந்து அந்த மாட்டுகள்ல இருக்காது. நம்ம மாட்டுக்கு வந்து போட்டு விட்டுட்டு போயிருக்காங்க சொசைட்டில இருந்து வந்து. அதனால அது அப்படி இருக்கு.
ம்.
4-5 நாளா கறக்கலின்னு காட்டி ஸ்பீடா கறக்க முடியலடா பாப்பு.
ஆமா, practice makes the man best.
பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். நீ சவுப்பி கறக்கிற கொள் இருக்கு. இது என்ன காம்புன்னு தெரியுமாடா தங்கம்? இது ரொம்ப பூ காம்பு மாதிரிக்கும் இருக்காதுடா, அதுக்காக ரொம்ப டைட்டாகவும் இருக்காது.
ஆ
கறக்கலாம், ஓகே. ஆனா கருப்பு மாட்டு காம்பை விட இது பெருசு பாரு. அங்கே வேறு நான் பிடிச்சேன்னா கீழே கேப் இருக்கு பாரு.
ஆமா.
நம்மளுக்கு கைக்கு பிடிக்கிறதுக்கு காம்பு இருந்தால் தாண்டா கறக்க முடியும். கறந்துட்டேன் பாரு. இதில் இங்கே பாருடா, இப்படி சுருக்கங்கள் பாரு. இது என்ன தெரியுமா? இந்த ரெண்டு காம்புலையும் பால் சுத்தமாக கறந்துட்டோம்னு அர்த்தம்.
ஓ.
சுத்தமாக நாம் கறக்கலின்னு வையேன் பாரு.
ஆ
அடுத்த ரெண்டு காம்பை நான் கறக்கிறேன், இரு உனக்கு காமிக்கிறேன்.
ஆ
அடுத்த ரெண்டு காம்பை நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக கறந்தோம்னா அந்த ரெண்டு காம்புலையும் வந்து பால் சிறந்துக்கும்.
ஆ ஓ
இரு, அது கண்குட்டிக்கு இருக்கட்டும், இதை கறந்து காமிக்கிறேன். இதில் இருக்கான்னு பாரு. இல்லை பாரு,
ஆமாம்மா.
பால் இருந்தது அப்படின்னா இந்நேரம் சிறந்து இருந்திருந்திருக்கும். சிரவ மாறுச்சு அப்படின்னா இப்படித்தான் மாற்றி மாற்றி கறக்கணும்.
ஓ
சரி ஓகேடா தங்கம், மீதி கண்குட்டிக்கு இருக்கட்டும். நாம் வந்து அடுத்த மாட்டுக்கு போகலாம்.
ஆ.
ம், அடுத்த பாத்தியா இவன் என்ன வேலை பண்றான்னு?
என்னம்மா ரவுடிக்கே ரவுடி போல.
சரி வாடா.
Rowdy rowdy.
ஆஹா, இந்த மாடு நான் கறக்கிறதே இல்லையில, அதனால நவுறுதுடா. இந்த காம்பு பாரு தங்கம், இது பயங்கர டைட்டான காம்பு.
அப்ப இதுக்கு பேரு தெரியல.
ம், ஆமாம், இந்த காம்பு பேர் எனக்கு தெரியல, ஆனால் இது ரொம்ப டைட்டாக இருக்கும்.
ஓ, நம்ம கிட்ட 3 விதமான மாடு இருக்கு. அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்.
எல்லா மாடுமே ஒரு டைப்பு தங்கம். ரொம்ப இதை விட டைட்டாக இருக்கிற மாடுகள்லாம் இருக்குது. எருமை இருக்குல்ல, எருமை காம்பெல்லாம் கறக்கவே முடியாதாம்மா தங்கம், ரொம்ப டைட்டாக இருக்குமாம்மா.
ஆமா.
நான்லாம் இன்னும் கறந்ததே இல்லைடா.
ஓ, அதனாலதான் இப்பெல்லாம் எருமையோட எண்ணிக்கை குறைந்து விட்டது.
அப்படி இல்லை, அது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தெரியுமா தங்கம் எருமை.
அது என்னம்மா ஈஸி?
ஆமாடா, இந்த அளவுக்கு வந்து நாம் பக்குவம் பண்ணணுன்ட்டு இல்லை.
ஓ, பால் கறக்கறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்காமா?
பால் கறக்கறதுக்கு தங்கம் கையை வந்து இப்படி கறக்குறோம் இல்லடா, புதுசாக கறக்குறோம்ல, அவங்களுக்கு கை வலிச்சதுன்னு வையேன், சுடுதண்ணியில் வந்து கல்லுப்பை போட்டு அந்த சுடுதண்ணிக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா கை வலி வந்து கம்மியாகும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
3 நாளைக்கு வந்து பயங்கரமாக வலிக்கும்டா. 3 நாளைக்குன்னா நம்ம இப்போ கறக்குறோம்ல, வலிச்சுக்கிட்டே இருக்காது.
ஆ.
இப்படி கறக்க கறக்க கை வந்து இப்படி இப்படி கறக்குறோம் அப்படின்னு இப்படியே பிடிச்சிக்கும்டா, அப்படியே பிடிச்சிக்கும்.
ஓ. ஆ
அப்புறம் வலிக்கும். அந்த வலிக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு என்னது கையை வச்சோம் அப்படின்னா வலிக்காது.
ஆ.
சித்தே வலிக்கும், அப்புறம் வலிக்காதுடா. பெரிய இதெல்லாம் இல்லைடா.
ஓ.
இது என்னதும்மா இது?
அது ஏதாச்சும் படுக்குதில்ல சாமி, காட்டுலாம் மேய்ஞ்சிட்டு அப்போ ஏதாச்சும் வந்து அந்த கல்லோ அல்லது குச்சியோ ஏதாச்சும் பட்டிருக்கும்.
ஆமாம்.
அதை வந்து காக்காய் கொத்துச்சு அப்படின்னா அப்படியாக நாங்கள் பார்க்கவே இல்லை.
ஆ.
இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். இது வந்து சென தங்கம்.
சனினா பால் கறக்க கூடாது இல்லம்மா?
ஆமாண்டா தங்கம், 8 மாதத்து வரைக்கும் கறக்கலாம்.
ஆ.
அப்புறம் ஒரு 2 மாதம் வந்து கேப் விட்டுறலாம். 7 மாதம் வந்து முடியுது அப்படின்னா வந்து அப்புறம் ஒரு 10 நாளைக்கு கறந்துட்டு விட்டுறலாம். ஒரு நேரம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது வந்து ஈவினிங் ஈவினிங் வந்து கறந்துக்கிட்டு இருக்காங்க, காலையில் கறக்க மாட்டாங்க.
ஓ.
அப்புறம் இன்னொரு 2-3 நாள் அப்படி கறந்தோம் அப்படின்னா அப்புறம் இந்த மாட்டை விட்டுறலாம்.
இதுவும் நீட்டாதாம்மா இருக்கு.
இந்த மாடும் கருப்பு மாடும் சாணியே ஆக்காது. அந்த கருப்பு மாட்டை போய் பார்த்துட்டு வாவேன்.
இது
சாணி வந்து எங்கேயுமே ஆயிருக்காது. நீ கழுவி விட்ட அப்படின்னா அதே மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா, எல்லாமே அதே மாதிரி இருக்கு. அழகா இருக்கு. சாணி கொஞ்சம் கூட அப்பல, நம்ம கழுவி விட்ட மாதிரியே இருக்கு. ஆனா செவல சட்டை மாடு கந்தர் கோலம் பண்ணி வச்சிருக்கு.
அதை வாரத்துல 2 நாள் குளிச்சு விடலைன்னு வையேன், பெக்கர் ஃப்ளோ மாதிரிக்கே இருப்பான்.
ஆ.
தங்கம், அந்த சிவப்பு சட்டை மாட்டு கண்ணுக்குட்டி பால் குடிச்சிருச்சு அப்படின்னா கட்டை வேற இல்லடா, ஓட்டம் எடுத்துருண்டா. பால் குடிச்சது ரோட்டில் ஓட ஆரம்பிச்சிரும்.
ஆமா, அன்னைக்கு கூட அதனாலதான் ஓடுச்சா?
உங்க ஸ்கூல் வேன் வர அன்னைக்கு ஸ்கூல் வேனுக்கு முன்னாலேயே போச்சு இல்லை, கொட்டாம விட்டோம்னா அப்படித்தான் போகும்.
ஆமா
பாரு, அந்த 2 காம்பளையும் கறந்துட்டேன். எவ்வளவு சுருக்கம்னு பாரு.
ஆமாம்மா, ஆரம்பிச்சப்போ சுருக்கமே இல்லாம சூப்பரா இருந்தது.
தெரியுதா? புரியுதா? நான் அந்த 2 காம்பில் தான் இருக்குது. இந்த 2 காம்பளையும் கறந்துட்டேன். கொஞ்சம் கறந்தா முடிஞ்சிடும். இந்த மாட்டுலையெல்லாம் பூரா பாலையும் கறந்துடலாம்டா. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் வித்தாச்சு.
ஆமா.
விற்கல, தோப்புக்குள்ள இருக்கிற கண் இல்லை, இந்த கண்ணுக்குட்டி வித்துட்டோம் இல்லையா, காலங்கன்னு சொல்லி வித்துட்டோம் அந்த மாட்டு மலை கண்ணுக்குட்டியை.
ஏம்மா காலங்கண்ண மோஸ்ட்லியே வித்துறோம்?
ஏன்டா காலங்கண்ணியெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது தங்கம். அந்த கிணறு கண்ணையுமே பார்த்து இல்லை இப்போ அம்மாவில் என்ன வேலை பண்ணுச்சுன்னு.
ஆ.
காலங்கண்ணெல்லாம் வளர்த்த முடியாது தங்கம். அதுவும் இல்லாமல் நம்ம காலை நம்மளுக்கு தேவையில்லையில்லை. நாம் என்ன உழவா ஓட்டுறோம்? ஏன்டா
ஓட்டுறோம் இல்லம்மா.
உழவு ஓட்டுறதுக்கு டிராக்டரில் ஓட்டுறோம். நாம் என்ன ஏர்பூட்டியை ஓட்டுறோம்? ஃபஸ்ட்டெல்லாம் காளை எதுக்கு ஓட்டுவாங்க தெரியுமா?
ஆஹா.
ஏர்பூட்டி ஓட்டுறதுக்காகத்தான் காளை வச்சுருப்பாங்க.
மாட்டு வண்டியில தானே.
சரி, ஓகே, வீடியோவை வந்து முடிச்சுக்கலாம். அப்படியே எண்டு கொடுத்து சொல்லுவாக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணிடுங்க. Bye bye, see you.